வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜன் சுராஜ் அப்படிங்கிற பார்ட்டியை பிரசாந்த் கிஷோர் ஆரம்பிச்சாரு. திமுகவுக்கு ஐடியாலாம் கொடுத்தாருல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில். அவருடைய பார்ட்டி இருநூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகளில் பீகார்ல போட்டிடுச்சு. இருநூத்தி முப்பத்தி எட்டுல இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்காரு பிரசாந்த் கிஷோர். மூன்று விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காரு. இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிகளில் டெபாசிட் போச்சு. நீங்க போட்டியிட்ட உங்களுடைய கட்சியே இப்படி மண்ணை கவிருக்கு, நீங்க இன்னொரு கட்சிக்கு ஐடியா கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பிரசாந்த் கிஷோரை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கம்யூனிஸ்ட் பார்ட்டி பீகார்ல நோட்டாவை விட கீழே வாக்குகள் வாங்கியிருக்காங்க கம்யூனிஸ்ட் கட்சி. சிபிஐ சிபிஐஎம் இருக்காங்க பாத்தீங்களா, ரெண்டு பேரும் சேர்த்து ரெண்டு பேருடைய வாக்குகளை கூட்டினாலும் நோட்டா அதை விட கூடுதலா இருக்காங்க. பீகார்ல சிபிஐ பாத்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஏழு சதவீத வாக்குகள், சிபிஐஎம் பாத்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஆறு சதவீத வாக்குகள். டோட்டல் பண்ணீங்கன்னா one point three percentage. NOTA பீகார்ல ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ். அப்போ சிபிஐ சிபிஐஎம் ரெண்டு பேரும் சேர்த்து வாங்கின வாக்குகளை விட நோட்டா கூடுதலாக வாங்கியிருக்காங்க. இந்த லட்சணத்துல இவங்க தமிழகத்துல BJP யை நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவினர் சம்பவம் பண்றாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், vikatan இருக்காங்களே, vikatan ஆனந்த vikatan ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி, இந்த விண்ணப்ப படிவம், SIR விண்ணப்ப படிவம் இருக்குல்ல, அதெல்லாம் அடுக்கி வச்சு அது மேல மோடி சேர் போட்டு உட்காந்து இருக்கிற மாதிரியான ஒரு கார்ட்டூனை வெளியிட்டிருக்காங்க. தலைப்பு என்ன தெரியுமா கொடுத்திருக்காங்க? ஓட்டு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்திருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இது மாதிரி பத்திரிகைகள் மீடியாக்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மினிஸ்டராக யார் இருக்கிறது? எல் முருகன் இருக்காரு. இதெல்லாம் ஏன் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கறதான் தெரியல. ஏற்கனவே vikatan ட்ரம்புக்கு முன்பாக சங்கிலியெல்லாம் கட்டி கையில சங்கிலியெல்லாம் மோடி கையில கட்டி இருக்கிற மாதிரி பிரைம் மினிஸ்டர் ட்ரம்புக்கு முன்பாக உட்கார்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு கார்ட்டூனை வெளியிட்டாங்க. அப்பவே vikatan பேன் பண்ணிருக்கணும், ஒரு குறிப்பிட்ட காலம் தடை விதிச்சிருக்கணும். விகடனுக்கே தடை விதிச்சிருந்தா இப்ப இது மாதிரி பண்ணிருக்க மாட்டாங்க. SIR க்கு எதிராக ஒரு அதிகாரப்பூர்வமான ஆதாரத்தை கூட இவங்களால வந்து காட்ட முடியல. இதுதான் உண்மை. பீகார்ல அறுபத்தி ஐந்து லட்சம் பெயர்களை பட்டியலிருந்து நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்க அப்படின்னு கத்துறாங்களே. எலெக்ஷன் அன்னைக்கு ஒருத்தர் கூட என்னுடைய வாக்குகள் வந்து திருடப்பட்டிருக்கு, ஓட்டு போட வந்தேன் பட்டியலில் பேர் இல்லைன்னு சொல்றாங்க, என்னுடைய ஓட்டை வேற யாரோ போட்டுட்டான்னு சொல்றாங்க அப்படின்னு ஒருத்தங்க கூட கிளைம் பண்ணல. அப்ப எதிர்கட்சிகள் சொன்னதெல்லாம் பொய்ன்னு தானே அர்த்தம். மீடியா பாத்தீங்கன்னா ஓட்டு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடியை வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில வந்து கார்ட்டூனை வெளியிட்டிருக்காங்க. இதை ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேடிக்கை பார்க்கறாங்க அப்படிங்கறதான் கேள்வியா இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், டெல்லியில கார் பிளாஸ்ட் நடந்துச்சுல, ஏராளமான ஒயிட் காலர் டெரரிஸ்ட் இதுல இன்வால்வ் ஆயிருந்தானுங்க. பல பேர் டாக்டர்ஸ். அந்த காரை ஓட்டிட்டு போய் வெடிக்க வச்ச ஒமர் முகமது அப்படிங்கிறவனும் டாக்டர் தான். இப்போ அவனுடைய புகைப்படம் ஸ்டெத்தஸ்கோப்போட அவன் இருக்கக்கூடிய புகைப்படம் வந்து இப்ப ஷேர் ஆகி இருக்கு. இன்னொரு சோகமான விஷயம் என்ன தெரியுமாங்க? இந்த தீவிரவாதிகள்ட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட வெடிப்பொருள்கள் இருக்குல்ல, அந்த வெடிப்பொருள்களை நௌகாமுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர்ல இருக்க நௌகாம். இந்த ஒயிட் காலர் டெரரிஸ்ட் எல்லாம் மேக்சிமம் கைது செய்யப்பட்டவர்கள் ஜம்மு காஷ்மீர்ல இருந்து தான் இங்க வந்திருக்காங்க. ஜம்மு காஷ்மீர்ல இருந்து இங்க வந்து உத்தரப்பிரதேசம், ஹரியானா இங்கெல்லாம் தங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப ஜம்மு காஷ்மீர்ல நௌகாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெடிப்பொருள்களை கொண்டு போய் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக வெடிச்சிருக்கு.
நௌகாம் போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த வெடிப்பொருள்கள் வெடிச்சிருக்கு. இதுல அப்பாவியாக காவலர்கள், பொதுமக்கள் ஒன்பது பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற சோகமான ஒரு செய்தியையும் கேள்விப்படுறோம். பாருங்க, இந்த தீவிரவாதிகள்னால எவ்வளவு பிரச்சனைகள் பாருங்க நாட்டுக்குள்ள. இப்போ அந்த டெல்லி கார் பிளாஸ்ட் இன்சிடென்ட் தொடர்பாக என்ஐஏ விசாரிச்சுட்டு இருக்காங்களே, இப்போ வரைக்கும் இருபத்தி நாலு மருத்துவர்கள், ஒமர் முகமது அவன் யாரோட கான்டாக்ட்ல இருந்தான், இது மாதிரி செயின் ரியாக்ஷன் மாதிரி விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. மொத்தம் இருபத்தி நாலு மருத்துவர்களை அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. இவர்கள் அனைவருக்கும் உச்சபட்ச தண்டனையை வந்து கவர்மெண்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கறத மக்களுடைய கருத்தா இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.